உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆடி மாதம் 10ஆம் நாள் சனிவாரம், 2025 ஆங்கில வருடம் ஜூலை மாதம் 26ஆம் நாள் சனிக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:56. திதி அதிகாலை 12:58 வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் மாலை 6:11 வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் காலை 7:25 வரை சித்தி, பின்பு வியாதிபாதம். கரணம் அதிகாலை 12:58 வரை பவம், பின்பு பிற்பகல் 12:47 வரை பாலவம், பின்பு கௌளவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். கோச்சாரம் சுக்கிரன் ரிஷபத்திலும், குரு மிதுனத்திலும், சூரியன் சந்திரன் புதன் கடகத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:45 வரை. மீண்டும் இரவு 9:30 முதல் 11 மணி வரை. சுபம்.